முடிச்சிட்டாங்கன்னா அடுத்து ஈஸியாக ட்ராவல் பண்ணி போகிறது. இப்போ Ajith வந்து அநேகமாக இந்த படம் ரிலீஸ் ஆன ஒரு வாரத்தில் அடுத்த படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட் வருது, கொடுக்க போகிறார். அவர் மூணு டைரக்டர் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. அதில் முதலாவதாக ஆதி. இல்லை, மதுரையை பொறுத்த வரைக்கும் Ajith ரசிகர்கள் கூடுதல். மதுரையில் நீங்கள் மதுரையை போய் இறங்குனீங்கன்னா, மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் இறங்குனீங்கன்னா ஒரு நூறு Ajith மன்றத்தை நான் பார்க்கலாம். அடங்காதவன் Ajith, அப்புறம் வந்து அமர்க்களம் Ajith மன்றம் அப்படின்னு வரிசையாக வந்து எந்த கல்யாண வீடு, காது குத்து வீடு, எங்கே போனாலும் சரி Ajith ஃபோட்டோ இருக்கும். மதுரையில் Ajith மக்கள் தொகை எட்டு கோடி பேர். இது எவ்வளோ பேர் எங்கிருந்தா அதுக்கு வர வர்றீங்கன்னா தெரியல. உலகம் முழுக்க Ajith ரசிகர்கள் இன்னைக்கு பரவி கிடக்குறாங்க. Ajith தை பொறுத்த வரைக்கும் Ajith ரசிகர்கள் தான் அப்படின்றது கிடையாது. Ajith ரசிகர்கள் மட்டும்தான் Ajith ரசிகர் படம் பார்க்க படம் பார்க்க மாட்டாங்க. காமனாக உள்ள ஆடியன்ஸ் Ajith படம் தியேட்டரில் திருவிழா தான். அதாவது பொங்கல் Ajith சொன்னாரே, தீபாவளி பொங்கல்லாம் வந்து என் படம் வர அன்னைக்கு தான் அப்படின்றது, அது இந்த படத்துக்கு நடக்கும். அந்த மாதிரி மக்களை பெருசாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குட் பேட் அக்லியை பற்றி தொடர்ந்து நிறைய பேசிட்டோம். பேச முடியாத அளவுக்கு வந்து ஒரு ட்ரெய்லரை கொடுத்து எல்லாரையும் ஆஃப் பண்ணிட்டாங்க. டிக்கெட் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, ரெண்டுத்தையும் பேரலாக விட்டாங்க. காம்போ ஆஃபரா சார்?
இல்லை, காம்போ ஆஃபர்னு எது ஃபர்ஸ்ட் ரீச் ஆகுதுன்னு இப்போ நம்ம பேசிட்டு இருக்க நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேர் ரீச் ஆயிடுச்சு. அதுக்கு எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லாமல் எத்தனை மணிக்கு வருதுன்னு தெரியாமல் விட்ட ட்ரெய்லரு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளேயே பத்து லட்சம் பேர் பார்த்துருக்குறாங்க. அதே மாதிரி நாளைக்குள்ளே வந்து எப்படியும் ஒரு கோடி பேரை கூட ரீச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ரெண்டு நாளுக்குள்ளே ஒரு கோடி பேர் ரீச் ரீச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ட்ரெய்லரை பற்றி நிறையா பேசிட்டாங்க, நம்மளும் பேசியிருக்கிறோம். பார்க்குறப்ப அது என்னென்னா ஒரு ஒரு சரவடி பட்டாசு தான். அதாவது ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரைக்கும், ட்ரெய்லர் முடிகிற வரைக்கும் ஒரே பரபரப்பு அப்படியே போயிட்டே இருக்குது, சல்லு சல்லு சல்லுன்னு. ரொம்ப பிரில்லியண்ட்டாக அவருடைய படங்கள்ல இருக்கிற எடுத்துகிற டைட்டிலே வச்சு ஒரு வசனமாக பேசியிருக்கிறாரு. நீ பெரிய வில்லனை, பெரிய உன்னோட வரலாறை பார்த்த, நீ பெரிய வில்லனாமே அப்படின்னு அது ஒரு இது வச்சிருக்கிறாரு. அப்புறம் அவர் பேசுகிறாரு, நான் வந்து என் ஒய்ஃபுக்காக ட்ரிங்க் பண்ணுறதை விட்டேன், அம்மாவுக்காக ஸ்மோக் பண்ணுறதை விட்டேன், என் பையனுக்காக வயலன்ஸை விட்டேன், திருப்பி அதே பையனுக்காக எடுத்திருக்கிறேன் அப்படின்னு ஏ ஏகே வர்றாரு வலியுடன். கடைசியில் இவர் யோகி பாபா வச்சு முடிச்சிருக்கிறாங்க. முழுக்க முழுக்க ஒரு ஒரு ஃபேன் பாய் படங்கிறத ட்ரெய்லர் பார்க்குறப்ப தெரிஞ்சுக்கிறது. ஆனால் ஒரு ஒன்லைன் கதை நமக்கு புரியுது. ஒரு அப்பா பையன், அப்பா ஒரு டானு, பையனுக்கு ஒரு பிரச்சனை, திருப்பி அந்த டான் திருப்பி எப்படி டான் ஆகுறாருங்கிறது தான் கதை. பார்த்தா இந்த படத்தில் இன்னொரு ரொம்ப நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம், இவ்வளோ பெரிய ஆக்ஷன் படமாக இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு மைல்டான ஒரு காமெடி ட்ராக் போயிட்டே இருக்குது. அது உண்மையில் ஒரு பிரில்லியண்டான ஒர்க்காக பார்க்குறேன். ட்ரெய்லர் பார்க்குற வரைக்கும் எதிர்பாராத ஒரு பாட்டை ஒன்று ரீமிக்ஸ் பண்ணி பிஜிஎம்மாக போட்டுருக்குறாங்க, ஒத்தரு வாய்ந்தாரேன் அப்படின்னு. அது கஸ்தூரிராஜா டைரக்ட் பண்ணி இளையராஜா மியூசிக்கில் வந்த படம், கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம். அந்த படத்துக்கு அந்த பாட்டுக்காகவே படம் பெரிய ஹிட்டாச்சு. அந்த பாட்டை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அது ஒரு பிரில்லியண்ட்டாக பாட்டாக வைக்காமல் ரீ ரெக்கார்டிங் அந்த பாட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த படத்தில் ரெண்டு பாட்டு ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருக்காங்க, ரீமிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பாட்டு வந்து இந்த பாட்டு, இன்னொரு பாட்டு வந்து இந்த தொட்டு தொட்டு பேசும் சுல்தானான ஒரு பாட்டு. அந்த பாட்டு அந்த பாட்டுக்கு என்னன்னா அர்ஜுன் தாஸே ஆடி இருக்காரு.
அர்ஜுன் தாஸ் ஆடி இருக்கு. Ajith Ajith ஒரு நம்ம படத்தில் ஒரு வில்லனுக்கு ஒரு சாங்க்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. அது உண்மையில பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்குது. அந்த பாட்டு படத்தில் இருக்குது. இந்த பாட்டு வந்து ஒரு பிஜிஎம்ல பயன்படுத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன். படம் ஃபுல்லாகவே ஒரு வேளை அந்த வில்லன் வர்றப்பெல்லாம் அந்த சாங்கு பின்னாடி வர்ற மாதிரி ஒரு மைல்டான ஒரு டார்க் காமெடின்னு சொல்லுவாங்களே, அந்த காமெடி படம் ஃபுல்லாக இருக்கும். இது வந்து இந்த குழந்தைங்க மற்ற ஃபேமிலி ஆடியன்ஸை இது வரும். இன்னும் ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம், படத்தை எந்த ஆபாச காட்சிகளும் கிடையாது. இத்தனைக்கும் வந்து ஒரு டான் படம் தான், எப்படியும் கிளப் டான்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி ட்ரெய்லரை பார்க்குறப்ப எங்கேயுமே அந்த மாதிரியான விரசமான காட்சிகள், குடும்பத்தோடு பார்க்குறப்ப முகம் சுளிக்கிற காட்சிகள், ஆதிக்கை வைத்து இப்படி ஒரு படம் பண்ணியிருக்காங்க. ஆதிக்கிட்டாலே ஒரு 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 பிராண்ட் இருக்கு. அந்த மாதிரியான விஷயங்கள் தப்பான டயலாக்கும் மற்ற எதுவும் இல்லாமல் ரொம்ப டீசெண்டாக இருக்குது. எல்லா ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய டீசெண்டாக இருக்குது. ஒரு இந்த சம்மருக்கு ஒரு படமாக இருக்கும். சம்மர் சம்மருக்கு வந்த ஒரு ட்ரீட்டாக இருக்கும் இந்த படம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப த்ரிஷா சொல்கிறாங்க, எங்கள் அப்பாவை காரில் தள்ளி விட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மங்காத்தால தள்ளி விட்டதுமா ஒன்னம்மாமா இருக்காரு அவரு. நம்ம அப்படிதான் கேட்க வேண்டியது. ஒன்னம்மா அப்பா உயிரோட இருக்கிறாரு, காரை தள்ளி விட்டாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏதோ ஒரு கனெக்ட் இருக்கு படத்துல. ஒரு ஒரு படம், அந்த படத்துல மங்காத்தா அமர்க்களம் அமர்க்களம் மாதிரி ஒரு சீன் வருது ஓப்பனிங்ல. அப்புறம் மங்காத்தா மாதிரி ஒரு ஒரு சீன்ல வர்றாரு. அப்போ இவருடைய எல்லா படத்தையுமே ஏதோ ஒரு லிங்க்ல இந்த படத்துல கொண்டு வந்து முடிக்க போறாங்க. அது ஏதோ ஒரு பிரில்லியண்டான, எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக அந்த மாதிரியான ஒரு ஸ்கிரீன் பிளேவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பழைய படங்கள் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஒரு லீட் எடுத்து இந்த படத்தில் வந்து ஜாயின் பண்ணி முடிக்கிறது. ஸ்கிரிப்ட் வைஸ்ல ஏதாவது ஒரு ஒரு புதுசாக ஏதாவது பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படி தான் தோணுது இல்லை. பட் அதே ஒரு பிரில்லியண்டான ஒர்க் தான் அது.
இல்லை, மலையாள வில்லனை கூட காட்டுறாங்க, பார்த்துருப்பீங்க நீங்கள், கன் எடுத்து ஜம்ப் பண்ணி வந்து விழுறது.
இல்லை, வில்லன் ஒரு டஜன் வில்லன் இருக்காங்களே அந்த படத்தில். ஆனால் வந்து அர்ஜுன் தாஸ் இந்த படத்துக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ரவுண்ட் வருவார் அப்படிங்கிறதுல, ஏன்னா ஈக்குவல் ஸ்பேஸாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர்லேயே அர்ஜுன் தாஸ் தான் ஓப்பனிங்கே அப்படிங்கும் போது ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுத்துருக்கிறாரு அஜித்துங்கிற போது உண்மையிலேயே பெரிய விஷயமா இருக்கு. ரெண்டாவது பிரசன்னா இருக்கிறாரு, யோகி பாபு இருக்கிறாரு, த்ரிஷா அப்படியே இருக்கிறாங்க இரு வருஷமா. Ajith இப்போ பழைய அஜித்தை காட்டி இப்போ ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கிறாரு. படத்துக்கு எல்லாமே பெரிய ப்ளஸ்ஸாகவே இருக்கு.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் சிம்ரனை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. கையில் கன்னோட வேற வராங்க, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு. அவங்களும் இந்த படத்தில் வில்லி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்களே.
இல்லை, அது நம்ம ஒன்றும் படம் பார்க்கல, அது மாதிரி தகவல் எதுவும் இல்லை. எனக்கு என்னென்னா அந்த வாலியிலேருந்து ஏதோ லீட் எடுத்திருப்பாங்களோ அப்படிங்கிற, அந்த வாலியில இருந்த இன்னொரு டஃபண்டம் ஹீரோ இருப்பாரு, அவர் இங்கே ஏதாவது ஒரு லீடில் கொடுத்துருப்பாங்கன்னு. ஏன்னா படத்தில் பார்க்குறப்ப பழைய படங்கள் ஏதோ ஒரு லீடு வச்சிருக்காரு மாதிரி தெரியுது. அப்போ வாலி, அமர்க்களம், மங்காத்தா இந்த மாதிரி படங்கள் இருக்கு, ஏதோ ஒரு லீடு எடுத்து அதுக்காக தான் சிம்ரானை பயன்படுத்தியிருப்பாங்களான்னு நான் நினைக்கிறேன்.
இந்த படத்துடைய பிஸ்னஸ் எப்படி சார் இருக்கு? ஏன்னா இந்த படத்துடைய டீசர் வரும்போதே பிஸ்னஸ் ரொம்ப வைடாக போயிடுச்சு அப்படின்னாங்க. பட் ட்ரெய்லர் வந்ததுக்கப்புறம் இன்னும் வைடாக இருக்கும்ல சார்.
இல்லை, இன்னைக்கு நேற்று அந்த ட்ரெய்லர் வந்த பிறகு மெயின் ஸ்ட்ரீம் சேனலில் ஃப்ளாஷ் நியூஸ் போட்டுட்டு இருக்காங்க. நான் பார்த்து என்ன ஒரு சினிமா படத்துக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்டான்னு பார்த்தா அந்த அளவுக்கு ஆடியன்ஸ் எதிர்பார்க்குறாங்க.
அப்போ இப்போ ஒரு சேனலாக இருந்தால் கூட அவங்க எதிர்பார்க்குறது தானே போடுவாங்க. பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு தலைப்புச் செய்திகள் போட்டு மூணு கட்டு, அண்ணாமலை ராஜினாமா செய்வாரா, அப்பே குட் பேட் அக்லி ட்ரெய்லர் வந்திருக்கு, அந்த மாதிரி செய்திகளை வந்து தலைப்புல போடக்கூடிய அளவுக்கு இந்த படம் இருக்கு. யூடியூப் சேனல்லாம் டீகோட் பண்ணும், மெயின் ஸ்ட்ரீம் சேனல் டீகோட் பண்ணிலாம் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த படத்துக்கு பெரிய பெரிய எதிர்பார்ப்பு. நீங்கள் book my show book my show சர்வரே இன்னைக்கு ஜாம் ஆகி போய் கிடக்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா புக்கிங் வந்து வரலாறு காணாத Ajith படங்கள்லேயே இந்த படத்துக்கு மிகப்பெரிய புக்கு. பெர் ஹவருக்கு த்ரீ தௌசண்ட் டிக்கெட்ஸுங்கிற மாதிரியான டிக்கெட் புக்கிங்கில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு இந்த படம். அது மாதிரி இன்னும் எந்த படத்துக்கு இந்த மாதிரி என்ன ஒரு ஓப்பனிங் கிடையாது. ரெண்டாவது இந்த சம்மர் வெக்கேஷன், கரெக்டாக சம்மர் வெக்கேஷன் வருது. Ajith ரசிகர்களுக்கு இந்த மாதிரி ஒரு படம், Ajith ஐ கொண்டாடுற படம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஏற்கனவே விடாமுயற்சிகள் கொஞ்சம் மனம் தளர்ந்துட்டாங்க. அதனால விடாத முயற்சி இந்த படத்தில் அவங்களுக்கு கை கொடுத்துருக்குனால ரொம்ப ட்ரெய்லர் பார்த்தோன்னே என்கரேஜ் ஆயிட்டாங்க.
அதாவது அடுத்த படம் இவர் தான் பண்ண போறாரு, அப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நேற்று ஃபுல்லாக கமெண்ட்ஸ் ஒரு முப்பதாயிரம் கமெண்ட்ஸ் கீழே வந்திருக்குது பார்த்தீங்களா?
இல்லை, பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Ajith ஐ பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அவர் ஒன்று ஆனால் மூணு ஃப்ரீ. Ajith ஐ வச்சு ஒரு படம் பண்ணிங்கன்னா மூணு படம் தொடர்ந்து பண்ணலாம். அவருக்கு செட் ஆகணும், ஜெல் ஆகும் ஆச்சுன்னா அந்த படம் அப்படி கண்டினியூ பண்ணுவாங்க. அது நல்ல விஷயம் தான். ஏன்னா ஒரு ஒரு மாஸ் ஹீரோ வச்சு ஒரு படம் பண்ணிட்டு பல்ஸை பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க ஆடியன்ஸ் பார்த்து, அது அவங்க அடுத்தடுத்த படம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸி. சிவாவாக இருக்கட்டும், நிறைய டேரக்டர்ஸ் ஹெச் வினோத்தா இருக்கட்டும், அந்த பல்ஸை பிடிச்சிருவாங்க. பிடிச்சிட்டாங்கன்னா அடுத்து ஈஸியாக ட்ராவல் பண்ணி போகிறது. இப்போ Ajith வந்து அநேகமாக இந்த படம் ரிலீஸ் ஆன ஒரு வாரத்தில் அடுத்த படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட் வருது, கொடுக்க போகிறார். அவர் மூணு டேரக்டர் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. அதில் முதலாவதாக ஆதிக் இருக்கிறார். ஆதிக்கே அறிவிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம்.
இப்போ இந்த படம் வந்து இப்போ ரிலீஸ்க்கு வந்து தயாராகிடுச்சு. மூணாவது சிங்கிள் ரெடியாக இருக்குது. திரிஷா Ajith இருக்காங்க சொல்கிறாங்க சார்.
நீ ஸ்ட்ரைட்டாக படத்துக்கு போயிடணும். எந்த சிங்கிள் தேட்டரில் அவன் தேட்டருக்கு இப்போ படத்தை முழு படத்தை பார்க்கறதுக்கு மக்கள் தயாராகிட்டாங்க. ஒருவேளை அந்த ஏழாம் தேதி எட்டாம் தேதி வாக்கில் மிடில் ஒரு சிங்கிள் டெம்போ, கடைசி டெம்போ ஏற்றி விடலாம் அப்படின்றதுக்காக ரிலீஸ் பண்ணுறது கூட வாய்ப்பு இருக்குது. இல்லை டேரெக்டாக போகிறாங்களான்னு தெரியல.
இப்போ இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வந்து தயாராகிடுச்சு. ட்ரெய்லர்லேருந்து எல்லாருமே ஹாப்பி சார். ஆனால் எல்லாரும் திரும்ப திரும்ப கேட்குற ஒரே ஒரு விஷயம், இந்த படத்துடைய கதையை நம்மளால கண்டே பிடிக்க முடியலையே அப்படிங்கிறதான் திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. அவர் வேற பத்து கிலோ கறி வேணும் பாய், அவர் வேற கேட்குறாரு.
ஆமாம், அதெல்லாம் ட்ரெண்டிங்கில் உள்ள இதை விஷயத்த வச்சிருக்கிறார். ட்ரெண்டிங்கில் உள்ள பத்து கிலோ கறிவன் பாய் இருங்க பாய் அப்படிங்கிறாரு. அதான் வந்து இப்போ உள்ள அந்த ஆடியன்ஸை வந்து உள்ள இழுக்கிறது தான். எப்பயுமே இந்த படம் பார்க்குற ஆடியன்ஸ்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நிறைய வெறித்தனமாக படம் பார்க்குற ஆடியன்ஸ்னால் அந்த பதினெட்டுலேருந்து அந்த இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிற ஆடியன்ஸ் தான் வெறித்தனமாக படம் பார்க்குறது. அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா அவங்க ரேராக தான் நல்ல படங்கள் பார்ப்பாங்க, வருஷம் மாதத்துக்கு ஒரு படம் பார்ப்பாங்க, இந்த மாதிரி ரேராக தான் படம் பார்க்குறது. இந்த ரிப்பீட்டடாக தேட்டரை ஃபுல் பண்ணுற ஆடியன்ஸ் யாருன்னா அந்த பதினெட்டுலேருந்து இருபது இருபத்தஞ்சு இருபத்தஞ்சுக்குள்ளே இருக்கவங்க தான். அப்போ அவங்க அடிக்கடி யூஸ் பண்ணுற சோசியல் மீடியாவில் வரக்கூடிய விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணிடுறாங்க. இப்போ அதை தொட்டு தொட்டு பேச சொல்லிட்டு நான் பாட்டு கூட சோசியல் மீடியாவில் இன்ஸ்டாவில் அடிக்கடி அந்த பாட்டை போட்டு ரிலீஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அதுலேருந்து ஒரு எடுத்து இந்த பாட்டை வச்சிருக்காங்க. இந்த உத்தரவாதார பாட்டை வந்து அதுலேருந்து தான் எடுக்கிறாங்க. இது லோகேஷ் ஆரம்பிச்சு விட்டது. இப்போ வரிசையாக வந்து எல்லாருமே பழைய பாடல்களை எடுத்து அதை ரீமிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
கதையை நம்ம வந்து க கெஸ் பண்ண முடியலலாம் கிடையாது, ஓரளவுக்கு அதை கெஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஒரு அப்பா பையன் டான், அதை எப்படி அவங்க வந்து இது பண்ணுறாங்க, அதாவது குட்டாக இருக்கிற ஒருத்தர் எப்படி பேடாக இருக்கிற ஆட்களை அக்லியை எப்படி நடந்துக்கிறாருங்கிறதான் கதை. அதான் குட் பேட் அக்லி. அப்பா பையன் ஒரு கேங்ஸ்டர், இவங்க மூணு பேருக்குள்ள நடக்கக்கூடிய கதை. அதுக்குள்ள ஒரு காமெடி, அதுக்குள்ள ஒரு சென்டிமெண்ட்.
ஃபஸ்ட்டு த்ரீ ஹவர்ஸில் ஸ்டார்ட் பண்ணி இப்போ டூ ஹவர் எயிட்டீன் மினிட்ஸ்க்கு கட் பண்ணியிருக்காங்க சொல்கிறாங்களே சார்.
இல்லை, அப்படிலாம் கிடையாது. முதல்ல பிளான் பண்ணதே டூ டுவெண்ட்டி தான். இப்போ படம் வந்து டூ டுவெண்ட்டி தான் வருது. சென்சார் அப்படி தான் இருக்குது. சென்சார் பார்த்தவங்க எல்லாமே சென்சார் ஆஃபீஸர் இந்த படத்தை பெரிய அளவில் பாராட்டியிருக்காங்க. மேக்ஸிமம் சென்சார் ஆஃபீஸர்ஸ் எதுவும் பண்ண மாட்டாங்க, கட்டே இல்லை படத்தை. படம் பார்த்துட்டு அப்படியே சென்சார் கொடுத்துட்டாங்க. சென்சார் ஆஃபீஸர்ஸும் படம் ஃபாஸ்ட்டாக இருக்குது, ஜாலியாக இருக்குது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ
இப்போ அந்த படத்துக்கு வந்து மதுரையில் இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் யாருக்கும் வைக்காத அளவுக்கு ஒரு பெரிய Cut Out ஒன்று சொன்னாங்க. ஒரு பஸ் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது Ajith பேரில். இப்போ மதுரையில் ஒரு பஸ் வேற ஓட விட்டுருக்காங்க.
இல்லை, மதுரையை பொறுத்த வரைக்கும் Ajith ரசிகர்கள் கூடுதல். மதுரையில் நீங்கள் மதுரையை போய் இறங்குனீங்கன்னா, மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் இறங்குனீங்கன்னா ஒரு நூறு Ajith மன்றத்தை நான் பார்க்கலாம். அடங்காதவன் Ajith, அப்புறம் வந்து அமர்க்களம் Ajith மன்றம் அப்படின்னு வரிசையாக வந்து எந்த கல்யாண வீடு, காது குத்து வீடு, எங்கே போனாலும் சரி Ajith ஃபோட்டோ இருக்கும். மதுரையில் Ajith ரசிகர்கள் கூடுதல். நீங்கள் மதுரையில் போய் யாராவது Ajith ரசிகர்கள் பார்த்தா உடனே பத்து பேரை பார்த்துடலாம் உடனே. அந்த அளவுக்கு மதிய மதுரையில் வந்து கூடுதல். மதுரையில் கொண்டாடுறாங்க Ajith ஐ வந்து அங்கே மக்கள் ரொம்ப கொண்டாடுறாங்க.
இந்த பேனர் தான் பெரிய பேனர் சொல்கிறாங்க தமிழ்நாட்டில். அந்த
இல்லை, மதுரையில் தான் பொறுத்த வரைக்கும் நான் இந்த போஸ்ட் அடிக்கிறது, பேனர் வைக்கிறதெல்லாம் மதுரையை அடிச்சுக்கிறவே முடியாது. தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து அரசியல் கட்சி விழாவாக இருக்கட்டும், காதுகுத்து விழாவாக இருக்கட்டும், எந்த விழாவாக இருக்கட்டும், இந்த போஸ்ட் அடிக்கிறது, இந்த போஸ்டரில் வாசகங்கள் போடுறது அப்படின்னு மிரட்டுறதுலாம் வந்து மதுரை தான். அப்போ Ajith ரசிகர்கள் பேசிக்காக மதுரையில் அதிகம் அப்படிங்கும்போது அதை கண்டிப்பாக செஞ்சுருப்பாங்க.
இப்போ இன்னொன்று என்னன்னா, அதுக்குள்ளே அஞ்சு லட்சம் லைக்ஸ் வந்துருக்குது. இது என்ன கணக்குன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. இவ்வளோ இவ்வளோ
தமிழ்நா தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை எட்டு கோடி பேர். இது எவ்வளோ பேர் எங்கிருந்தா அதுக்கு வர வர்றீங்கன்னா தெரியல. உலகம் முழுக்க Ajith ரசிகர்கள் இன்னைக்கு பரவி கிடக்குறாங்க. Ajith ஐ பொறுத்த வரைக்கும் Ajith ரசிகர்கள் தான் அப்படின்றது கிடையாது. Ajith ரசிகர்கள் மட்டும்தான் Ajith ரசிகர் படம் பார்க்கும் படம் பார்க்க மாட்டாங்க. காமனாக உள்ள ஆடியன்ஸ் Ajith படங்கள் பார்ப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஜாலியாக இருக்கும், பிடிக்கும். அதனால தான் இந்த இவ்வளோ ஓப்பனிங். இது
வெளிநாடுகளில் பெரிய ரிசப்ஷன் இருக்குன்னு சொல்கிறாங்களே, உண்மையா சார்?
பெரிய ஓப்பனிங். ஃபர்ஸ்ட் டே வந்து அமெரிக்காவில் போகிறோம். First day ticket booking open பண்ண அன்றைக்கி first day ticket sold out அமெரிக்காவில், அமெரிக்காவில் மட்டுமே. அப்புறம் அடுத்தடுத்த நாட்கள்லாம் டிக்கெட் கொஞ்சம் ஈஸியாக கிடச்சிருக்கு போல். அதனால் வந்து வெளிநாடுகள்லேயுமே பெரிய ஓப்பனிங் இருக்குது.
சவுதியிலும் இதுக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்குது. மலையாள படத்துக்கு அப்புறம் இந்த படத்துக்கு தான் அதிகமான ஓப்பனிங்.
இல்லை, Ajith ஃபேன்ஸ் கேரளா, அந்த இந்த மிடில் ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் கேரளா பீப்புள்ஸ் அதிகம். துபாயாக இருக்கட்டும், சவுதியாக இருக்கட்டும். அப்படிங்கும்போது அங்கே Ajith துக்கும் அங்கே ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. அப்போ தமிழ் ஆட்கள் மட்டும் இல்லாமல் மற்ற மலையாள ஆட்கள், தெலுங்கு பேசக்கூடியவங்களும் கூட Ajith படத்துக்கு அங்கே பெரிய அளவில் ஓப்பனிங் இருக்குது இந்த படத்துக்கு.
இந்த படம் பொறுத்த வரைக்கும் இப்போ டிஜிட்டல் ரைட்ஸ் கூட பெரிய ஓப்பனிங் வந்திருக்குன்னு சொன்னாங்க. டிஜிட்டல் ரைட்ஸ், சேட்டலைட் இதெல்லாம்.
ஆமாம், ஒரே கம்பெனியில் தான் பண்ணியிருக்காங்க போல். ஒரு பெரிய விலைக்கு அவங்க நம்பர் சொல்கிறாங்க, ஆனால் அதை தாண்டி தான் விற்றுருக்குங்கிற மாதிரி எனக்கு தோணுது.
இப்போ இந்த படத்துடைய கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு தேட்டர் அப்படி ஸ்க்ரீன், பெரிய ஓப்பனிங், வைடு ஓப்பனிங்காக இருக்குது. முதல் நாள் டிக்கெட் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போதோ இது வரைக்கும் பண்ண Ajith படங்களுடைய மொத்த வசூலையும் இந்த படம் பீட் பண்ணுன்ற
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஓவராக வந்து தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஊரில் வேணாலும் இந்த படத்தை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன ஊரில் இருக்கக்கூடிய ஸ்க்ரீனில் கூட படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அது ஒன்று. ரெண்டாவது, படத்துக்கு மேலே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஆடியன்ஸ் ஒரு மூணு நாள் படத்தை ஃபுல் பண்ணிட்டாங்க. சில கார்பரேட் கம்பெனிலாம் பல்காக டிக்கெட் வேறு புக் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படிங்கும் போது ப்ரீ புக்கிங், ப்ரீ டேபிள் இதை இன்கமே அவங்களுக்கு பெரிய அமௌண்ட் வந்திருக்கு. அப்படிங்கும் போது இது வரைக்கும் இருந்த Ajith படங்கள்லேயே ஒரு மிகப்பெரிய வசூலை கொடுக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. பட் கண்டென்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னா படம் சூப்பர் டூப்பர் ஹிட்.
ஸோ அப்போ கண்டிப்பாக பத்தாம் தேதி ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் இருக்குது.
பத்தாம் தேதி தியேட்டரில் திருவிழா தான். அதாவது பொங்கல், Ajith சொன்னாரே தீபாவளி பொங்கல்லாம் வந்து என் படம் வர அன்னைக்கு தான் அப்படின்றது, அது இந்த படத்துக்கு நடக்கும். அந்த மாதிரி மக்களை பெருசாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
சரிங்க சார், படம் வரட்டும், இன்னும் நேரடியாகவே இன்னும் நிறைய விஷயங்கள் பேசலாம்.
நன்றி.